உண்மை சொல்ல வேண்டும் என்னை பாடச் சொன்னால் என்ன பாடத் தோன்றும்
சிலருக்கு புத்த மதம் பிடிக்கும், சிலருக்கு கிறிஸ்தவ மதம் பிடிக்கும், சிலருக்கு ஜைன மதம் பிடிக்கும், சிலருக்கு இந்து மதம் பிடிக்கும். எனக்கு
கேட்குற மாதிரி நினைக்கிற மாதிரி எங்களுக்கு இல்லை. எப்போ வேணாலும் பாட்டு எழுத உட்காந்தாலும் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கும் பாட்டு வந்துட்டுருக்கு. அந்த மாதிரி விஷயம். நீங்கள் ஒரு இது கொண்டு கொடுத்தீங்க, பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப உங்கள் உங்கள் மனைவியுடன் பயணம் செய்யவும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் போயிட்டு வந்துருங்க, நான் இதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க மனைவி. என்ன பண்ணுறது தெரியல. இதுக்கு ஏதாவது சட்டம் இயற்றி அவங்கள கண்டிப்பாக போய் தான் ஆகணுன்ற நீங்கள் ஒரு ரூல் கொண்டு வரணும். அதுவும் இல்லாமல் எனக்கு மனைவி இறந்து ஒரு நாலு வருஷம் ஆச்சு, கொரோனாவில் போயிட்டாங்க. இப்போ தன்னந்தண்ணி காட்டு ராஜா மாதிரி நான் படல தண்ணி சுற்றிட்டு தரேன். ஆனால் பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. வயசானதுக்கான ஒரு பறக்கு ஐயோ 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 எவ்வளோ பெரியவங்க உட்காந்துருக்குறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் பெற்ற பாக்கியங்கள் எங்களுக்கு ஞாபகம் வருது. எம்ஜிஆர் அவங்களோட சேர்ந்து உட்காந்து பேசி பழகி என்னென்ன என்னென்ன ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இங்கே பாருங்க. இப்போ நான் கட்டிருக்கிறது எம்ஜிஆர் எனக்கு கொடுத்த வாட்ச், எனக்கு கட்டி கொடுத்த வாட்ச். அவ்வளோ பேர் வாங்கிட்டு இருக்கோம். வயசை நினைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் வரல எனக்கு. கொஞ்சம் இந்த எலெக்ஷனில் நிறுத்தினாங்க, அது என்ன இதில் இதில் ஆர்கே நகரில், அதில் ஓட்டு வாங்க போகும்போது நான் டெய்லி சாப்பிட்ற மாத்திரைகளை போட மறந்துட்டேன். அதனால் நடக்கிறதுல கொஞ்சம் நடத்த சரியில்லாமல் இருக்குங்க பாருங்க, அவ்வளோதான். மற்றபடி டெய்லி எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு உட்காந்து எழுதுகிற வேலை, உட்காந்து பண்ணுற மியூசிக் பண்ணுற வேலை, உட்காந்து இப்போ உட்காந்துட்டு ரெக்கார்டிங் இருந்துச்சுன்னா ரெக்கார்டிங்கில் பாடுற வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கணுமேன்றதுக்காக இதை நான் படித்து பார்க்குறேன் இப்போ எப்படி இருக்கணும்னு. உச்ச நேரங்கள் வெளியே செய்வது, அதிகப்படியான உடற்பயிற்சி நடைப்பயணத்தை தவிர்க்கும். எல்லாம் டாக்டர் சொல்கிறாங்க, கொஞ்சம் உடற்பயிற்சி பண்ணுங்கன்றாங்க. இதை பண்ணுறதா டாக்டர் சொல்கிறத கேட்குறதா என்னன்னு தெரியல. கொஞ்சம் எக்ஸசைஸ் அளவாக பண்ணிக்கலாம், அளவாக பண்ணிக்கலாம். அதிகப்படியான வாசிப்பு, மொபைல் பயன்பாடு அல்லது டிவி பார்ப்பதை தவிர்க்கவும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் டிவி பார்க்கறது இல்லை. ஆனால் மொபைலில் விடுறதில்லை. ஆட்கள் வரிசையாக தொடர்ந்து போட்டிருக்காங்க. இப்போ சைலண்ட்டில் தான் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாரும் மொபைல் இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறோங்கிறது தெரியல. வயசானதுக்கப்புறம் இல்லை, இப்போ கூட வந்துட்டு வேலை வந்துட்டு இருக்கிறனால அதெல்லாம் தவிர்க்க முடியலங்கிறது என்னுடைய விஷயத்தை சொல்லிக்கிறேன். அதிகப்படியான மருந்துகளை தவிர்க்கும் டாக்டர். எப்படி தவிர்க்கிறதை சொல்லுங்கள். அதுக்கு கொஞ்சம் சோம்பலாத கால் வலி இருந்தால் அதுக்கு ஒரு மாத்திரை, தலைவலி இருந்தால் ஒரு மாத்திரை, அப்படி இப்படி பல பல விஷயங்கள் இதில் இருக்கிறது வந்து இந்த காலத்துக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா வந்து நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், உடம்பு நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிறோம், நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, அளவாக சாப்பிடுங்கன்னு எழுதியிருக்கீங்க. எப்படி நல்லா இருக்கும்போது நம்ம விட முடியாது. ஆனால் அளவாக சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுறோம். அந்த மாதிரி நிஜமாவே எல்லாருமே அனுபவசாலிகள். உங்க அனுபவங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமான அனுபவங்கள் எல்லாமே எல்லாமே நிச்சயமாக இருக்கும். எனக்கு பேரன் ரெண்டு, ஒரு பேரன் ரெண்டு பேத்தி, எல்லாம் பெரியவங்களா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அதனால் சின்ன வயசில் அவங்களோட விளையாண்ட மாதிரி இப்போ எல்லாம் விளையாட முடியறதில்ல. உங்களோட கொஞ்சம் கொலாவணும் அப்படின்னு சொல்லி நினச்சா, ஓ வயசுக்கு வந்ததுக்கப்புறம் நீ எல்லாம் தொடக்கூடாது, நிகழ்ல எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கையை பிடிச்சே பேத்தி பிடிச்சி நடந்துட்டு இருப்பேன் நான். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதை விட்டு கொடுக்க முடியறதில்லை. எங்கள் பாசங்கள் அவங்கள கூப்பிட்டு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய நினைவுகளை வந்து விட்டு போகிறதில்ல. சதா சர்வகாலமும் பாட்டுகள் நானே பேசியிருந்தேன்னா ரொம்ப மற்றவங்களாம் பேசுறதுக்கு நிறைய இருக்குது. ஆகவே இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டது எனக்கு ரொம்ப என்னை முதியவன் என்று ஞாபகப்படுத்தியதற்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
என்ன பாட்டு?
சோழ இது
முதியவர்களை பற்றி என்ன பாட்டு இருக்கு? இல்லை இல்லை, நான் ட்ரை பண்ணுறேன். மு முதியவர்களுக்கு எதுக்கு சோகமெல்லாம்?
இங்கே இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
சோகமெல்லாம் வேண்டாம், சந்தோஷம் சந்தோஷம் தான்.
சரி ஓகே, வேணாம் வேணாம். அப்ப புத்தம் புதுக்கா அது ஜானகியம்மா பாடுறது.
உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாடச் சொன்னால் என்ன பாடத் தோன்றும், காதல் பாட்டு பாடி காலம் முடிஞ்சு போச்சு, தாலாட்டு பாடி தாத்தாவாகியாச்சு, உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாடச் சொன்னால் என்ன பாடத்தோ. இது வயசானவன் பாடுற பாட்டா பாடுங்க. இல்ல வாய்ஸ் நடுங்கணும் கொஞ்சம். உன்னை ஒன்று கேட்பேன். எனக்கு வந்து நான் சுதந்திரம் கிடைச்ச வருஷத்துல பிறந்தேன், நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இது எத்தனாவது வருஷம் இது சுதந்திரம் கிடைச்சு? ஆ, எனக்கு மட்டும் எப்படி இப்படி வயசு?
Seventy nine seventy nine seventy nine.
ஓ ஐயா வாங்க வாங்க, என் தலைவர், எங்க பெரியண்ணா, யாருக்கு நாங்கள்லாம் ஒரே வயசாக தான் இருப்போம். அந்த மாதிரி அந்த வயசுல இருந்து நம்ம எல்லாம் துள்ளி குதிக்கிறோம்னா நல்லதை நினைச்சிட்டே ஓடுறதுனால இந்த இது சந்தோஷங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. வேற ஒரு விஷயமே கிடையாது. ஏதோ சொல்ல வந்தே ஏதோ போயிட்டான். ஓகே, இருந்தாலும் அத்தனை பேரும் பேச வேண்டும், அத்தனை பேரும் தங்களை போ.
சொர்க்க சொர்க்கமே என்றாலும் அம்சானந்தி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மேல மேல
ஐயோயோ, சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
மெட்லி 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 பண்ணுங்க, மெட்லி பண்ணுங்க.
ஆ சொல்லுங்க,
சொர்க்கமே என்றாலும் நிறைய
எப்படி? கொஞ்சம் நீங்க பாடி காட்டுங்களா? கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க, எனக்கு டைரக்ட் பண்றீங்க நீங்க. நீங்க கொஞ்சம் பா எப்படி பாடணும்னு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
சொர்க்கமே என்றாலும் அம்சானந்தில எல்லாம் மெட்லி
வாங்க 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 வாங்க, இங்க வாங்க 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 வாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
சொர்க்கமே என்றாலும் அப்புறம் மற்றதெல்லாம் அம்சானந்தியில் எல்லாம் மெட்லி பண்ணி பாடுவீங்க, நாங்கள் பார்த்துருக்கோம். எங்களுடைய தம்பியோட கச்சேரியில் நீங்கள் பாடினீங்க. ஸோ அது மாதிரி பாடுங்க. ச எல்லா பாட்டையும் அந்த அம்சானந்தியில் மிக்ஸ் பண்ணி.
நான் கச்சேரியில் பாடுறதுன்னா பேமெண்ட்லாம் பாடுறது கிடையாது.
பேமெண்ட் பேமெண்ட் நான் ஒரு ரூபா தரேன் பேமெண்ட்.
பேமெண்ட் வரணும். பை ஒரு ரூபாய்க்கெல்லாம் பாட முடியாது. என்ன நான் பிச்சை எடுக்கிறேன் நான்.
ஒரு ரூபா ஒரு கோடி ஒரு கோடி வராகன்.
ஆ no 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 இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் பேச பேசிட்டு இருக்கலாம். சொல்லுங்க கண்ணா. சொர்க்கமே ஒரு ரூபாய் கொடுங்க. ஒய்ஜிஎம் அவங்க சார் சார் சும்மா இருக்கு. பணம் இல்லாமலாம் உட்காந்துருக்கோம். நல்ல வசதியாக இருக்குது, வீடு இருக்குது, கார் இருக்குது. ஒரு ஆளுக்கு மூணு கார் இருக்குது. ஒரு ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாவது மாடியில் உட்காந்துருக்காங்க ஹிரணந்தானியில். பசங்களுக்கு தனித்தனி வீடு, எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். இல்லை இல்லை ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு பாட்டு எழுதுனா மூணு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. கொஞ்சம் பாருங்கள், அதை கொஞ்சம் ஏற்றி கொடுக்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை இல்லை எல்லாம் வசதி சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கை யாருக்கு கிடைக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் திரைப்பட உலகத்துக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷமாக இசை கலைஞராக இருந்தால் ஐம்பத்தஞ்சு வருஷம் திரைப்பட உலக சர்வீஸ் எழுதினவங்கள்ட்ட இப்போ புத்தகத்தில் அவங்க முத முதல்ல எழுதி கிராமத்து ராஜாக்கள்னு எங்கள் லைஃப்பை பற்றி அவங்களுடைய பத்திரிகைகள் எழுதின இதில் அந்த மாதிரிலாம் பல அனுபவங்கள் எல்லாம் சந்தோஷமான அனுபவங்கள் தான். நான் சொன்னேன்னா ஐயோ நம்ம இப்படி இல்லையேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இல்லை அப்படி நினைக்கிற மாதிரி தான் எங்கள் லைஃப். காரணம் என்னென்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த கவலைகளோ துன்பங்களோ துயரங்களோ எதுவுமே இல்லை. கவலையாக இருந்துச்சுன்னா பண்ண போயிடும், கவலை மறந்து போயிடும், இந்த பாட்டில் இறங்கிடுவோம். அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு செயல்பாட்டை ஏற்படுத்துனீங்கன்னா துக்கம் வரும்போதோ துயர் எங்கே சார் உறவுகள் ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்குது. உறவுகள்ல ஆளுக்கு பிள்ளைங்களை பார்த்தே நாளாச்சு. என் பையனை எங்கே காணோம் தேடிட்டு இருக்கேன் நான். அவங்கெல்லாம் ஸ்டோரி டிஸ்கஷன் அப்படி போகிறோம், இங்கே போகிறோம், லண்டனுக்கு போகிறோம், இங்கே போகிறோம், அங்கே போகிறோம், அப்படி தான் போயிட்டு போயிட்டுருக்காங்க. அதனால பிள்ளைங்களை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேரன் பேத்திங்கெல்லாம் நல்லா அவங்க போகிறாங்க. ஏதாவது சாட்டர்டே சண்டேல தான் பார்க்க முடியுது. முன்னால் கூட்டு குடும்பமாக இருந்த போது இருந்த சந்தோஷம் இப்போ தனித்தனியாக இருக்கிறதுல இல்லை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இல்லை, எப்படியும் இல்லை. தனியாக பேசாமல் அமைதியாக இருக்க தியானத்துக்கான அதிகமான நேரம் கிடைக்குது, மெடிடேஷனுக்கான அதிகமான நேரம் கிடைக்குது, எழுதுறதுக்கான நேரம் கிடைக்குது, பாடல் இசையமைக்கிறதுக்காக வேண்டிய நேரம் கிடைக்குது. அத்தனையும் வயதாகிறதுக்கு பின் உங்கள் நேரங்களை பிரயோஜனகரமாக ஆக்கிக் கொள்வதற்கு நீங்கள் தான் முயற்சி செய்யணும். பல பேர் செஞ்சுட்டு இருக்கோம் சாருங்கிறது சொல்கிறது மனசுக்குள்ளே தெரியுது, எங்களுக்கு தெரியுது. ஆகவே அப்படி இருக்கிறவர்கள் நன்றாக மன வளத்தோடு இருக்கலாம். உடல் வளம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒல்லியாக இருக்கேன் பரவாயில்ல, நான் குண்டாகணும்னு இப்போ நினைக்க முடியாது. எனக்கு இது போதும், தூக்கிட்டு நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆகவே எல்லாருக்கும் எல்லாரையும் சந்தித்து இது பார்த்த உடனே சரி நம்ம போகலாம், நம்ம எதுக்கு வயசாகலை வயசாகலைன்னு சொல்லிட்டு தர்றோம், இதில் போய் வாங்குவோமே நம்ம அப்படிங்கிற மாதிரி தான் ஓடி வந்தேன். அது குமரி அனந்தன் அவர்கள் எனக்கெல்லாம் ரொம்ப பழக்கமானவங்க. தமிழ் இசையமெல்லாம் நாங்கள்லாம் ஒன்றா இருந்தவங்க. அவங்க தான் என்ன எலெக்ஷனில் நிறுத்தினாங்க.
டாக்டர் அவங்க வந்து எனக்கு பிரச்சாரம் பண்ணாங்க. எம்ஜிஆர் ரொம்ப பிடிச்சவர் அப்படின்னு சொல்லி மேடையில சொன்னார். அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது வந்து எத்தனை பேருக்கு இது கிடைக்கும்னு தெரியாது. எனக்கு எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு கிடைச்ச வாழ்க்கை அருமையான வாழ்க்கை. எந்த வித குறையும் இல்லை. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா மாதிரி, குறை ஒன்றும் இல்லை கண்ணா அப்படிதான்.
இல்லாம இன்னைக்கு வந்து நான் சொல்லுவேன், நான் நீங்க வந்து எனக்கு ரத்த கொதிப்புக்கு மாத்திரை எழுதுறீங்க டாக்டர், நான் கொண்டு போய் மருந்து கடையில கொடுத்தா அதோட விலையை கேட்டா என்னோட ரத்த கொதிப்பு அதிகமாயிடுது. அதே மாதிரி அல்சருக்கு நீங்க மருந்து எழுதுறீங்க, அங்க கடைக்கு போனா அதோட மருந்து கேட்டா அல்சர் எனக்கு அதிகமாயிடுது அப்படின்னு சொல்லாக மருந்தின் விலைகள் அப்படி இருந்தது. ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் இந்த மக்கள் மருந்தகம் என்று கொண்டு வந்த பின்பு மூவாயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்கி கொண்டிருந்தவர்கள் முன்னூறு ரூபாய்க்கு மருந்து வாங்கினால் போதும். அதே மருந்து வீரியம் குறையாத மருந்து. புரோட்டீன் பவுடர்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு வெளியே முன்னூறு ரூபாய், இங்கே அறுபது ரூபாய். ஆக சப்ளிமெண்ட்ஸும் அங்க அதிகமா கிடைக்கும். அப்போ வாழ்நாளின் எக்ஸ்பெக்டேஷன் சொல்லுவோம்ல, அது அதிகரித்திருக்கிறது. ஆக முதியவர்களை இந்த அளவிற்கு இந்த சமுதாயம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து. நீங்க எல்லா பெரியவங்களாம் இருக்கீங்க, இங்க முன்னால் இந்த இளைய சமுதாயத்திற்கு நான் சொல்லிக் கொள்வது, என் பெரியவர்களை எக்ஸ்ட்ரா லக்கேஜாவே நினைக்கிறாங்க நிறைய வீட்டுல. நான் ஒரு நாள் ஒரு ஃபிளைட்ல வந்து ஒரு குடும்பம் வந்துட்டு இருந்தாங்க. பக்கத்துல ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க, அவங்க அம்மா அப்பாலாம் இருந்தாங்க. அந்த குழந்தைங்கிட்ட எப்பவுமே என்கிட்ட நல்லா பழகிடுவாங்க. நாங்கெல்லாம் ஏதோ ஒரு ஊருக்கு பேர் சொன்னாங்க, அங்கெல்லாம் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்லையே, யாரெல்லாம் போறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். எங்க அம்மா அப்பா நானும் என் தங்கச்சி எங்க பாட்டி தாத்தா அப்படின்னாங்க. சரி, நீங்க நாலு பேர் தான் இருக்கீங்க, பாட்டி தாத்தா எங்கன்னு அவங்க ட்ரெயின்ல வராங்க அப்படின்னாங்க. ஏன் ட்ரெயின்ல வராங்கன்னு எங்க அப்பா சொல்லிட்டாங்க, செலவு செய்ய முடியாது, அதனால நாங்க வந்து நம்மெல்லாம் ஃபிளைட்ல போவோம், தாத்தா பாட்டி ட்ரெயின்ல வரட்டும்னு சொன்னாங்க. எந்த அம்மா அப்பா தான் இளைய வயதா இருக்கும்போது தன் குழந்தைங்க தனியா ட்ரெயின்ல வரணும்னு எந்த அம்மா அப்பாவும் நினைக்கல. காசு கஷ்டப்பட்டாலும் கூட கூட்டிட்டு போன அம்மா அப்பாவை வரும்போது நீ ட்ரெயின்ல வான்னு சொல்ற நிலைமை இருக்கிறது. இன்னொரு வீட்டுக்கு போனேன். ஒரு வீட்டுக்கு போனா அவங்க அம்மா அப்பா வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப பாவமா இருந்தாங்க. ரொம்ப நல்ல படித்த குடும்பம் தான். நான் கேட்டேன், நீங்க பரவாயில்லையே அம்மா அப்பா இருக்காங்களே அப்படின்னு கேட்டேன். இல்ல இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. சரி, எங்க இருந்தாங்க? எங்க அப்பா இங்க இருக்காங்க. அப்ப எங்க அம்மா எங்க இருக்காங்க? அம்மா என் தங்கச்சி வீட்டுல இருப்பாங்க. ஏன் அம்மா தங்கச்சி வீட்டுல? இல்ல எங்களுக்கு அவ்வளவுதான் செலவு பண்ண முடியும். என் தங்கச்சி அம்மாவுக்கு செலவு பண்ணுவா, நான் என் அப்பாவுக்கு வேலை செலவு பண்ணுவேன். அப்ப கடைசி காலத்தில் இரண்டு பேரையும் ஒன்றாய் கூட வைத்து பராமரிக்க முடியாத பிள்ளைகள் இன்று இருக்கிறார்கள். எவ்வளவு சாப்பிட்டு போயிடுவாங்க மிஞ்சி மிஞ்சி போனா. ஆக ஏதோ அவங்களுக்கு செஞ்சா போதும், சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம்.
அது அவ அங்க வச்சுக்குவா, நான் இங்க வச்சுக்குவேன். அது மட்டும் வச்சிரு மாத்திரம் இல்ல, காலையில ஸ்கூல்ல பிள்ளைங்களை கொண்டு கூட்டிட்டு போறதும் தாத்தா தான், சாப்பாடு கொண்டு போறதும் தாத்தா தான், ரேஷன் கடைக்கு லைன்ல போய் நிக்கிறதும் தாத்தா தான். ஆக வயதானவர்களை அவர்களுக்கு எப்படி அது வந்து இரண்டாவது மரியாதையான வாழ்வு. ஆனா வயதானவர்களை ஓ ஏதோ ஒரு டிஸ்போசபிள்ஸ் மாதிரி ஏதோ இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்காமல் இந்த சமுதாயம், அதனாலதான் இந்த ட்ரஸ்ட் மேல எனக்கு மிகுந்த நம்பிக்கை, வாழ்த்து. இந்த ஜெயா ட்ரஸ்டுக்கு வாழ்த்து எதற்கு சொல்கிறேன் என்றால், முதியவர்களை நீங்கள் அடையாளம் கண்டிருக்கிறீர்கள், புதியவர்களை அடையாளம் கள்வர் பலர், முதியவர்களை அடையாளம் கண்டிருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்க அப்பா எங்க அப்பா வந்து அஹ், தமிழறிஞர், கடைசி நிமிஷம் தொண்ணூத்தி நான்கு வயது கடைசி நிமிஷம் வரைக்கும் எழுதி கொண்டிருந்தார்கள், பேசி கொண்டிருந்தார்கள், நல்ல மனநிலையில் இருந்தார்கள். கொஞ்சம் கூட எனக்கு மறந்தா கூட அவங்களுக்கு மறக்காது. ஆனா ஒரே ஒரு பெருமைப்படுகிறேன் என்ன என்றால், எங்க அம்மாவையும் அப்பாவையும் கடைசி நிமிஷம் வரை பாதுகாத்த ஒரு மகள் என்ற வகையில் நான் எனது பெருமையை நான் பதிவு செய்ய, நாங்க நான் மட்டும் இல்லை, நாங்க அஞ்சு பேர், அஞ்சு பேர் நாங்க, நான் முதல். ஆனா நான் எங்க வீட்டுலதான் அப்பாவையும் அம்மாவையும் கடைசி நிமிஷம் வரைக்கும். அது மட்டுமல்ல, என் அம்மாவே, எங்க அம்மா வந்து மிக செல்வந்தர் குடும்பத்து பெண். எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிறகு மிக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, தீபாவளி வரும். அப்ப தீபாவளியில வந்து எங்க அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு வந்து எல்லாம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்போம். எங்க அம்மா நினைச்சிட்டு இருப்பாங்க, எங்க அம்மா வந்து எங்க அம்மா சின்ன வயசுல பிளைமவுத் கார்ல போனவங்க. அவங்க அப்பா ஃபிலிம் ப்ரொடியூசர். மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களின் புத்தகத்தை பதிப்பிட்டதே எங்க தாத்தா தான். சங்கு பப்ளிகேஷன்ஸ்னு வச்சிருந்தாங்க. கோவி மணிசேகரன் புத்தகங்களை வெளியிட்டது எங்க தாத்தா தான். அந்த காலத்துல வெளியீட்டாளராக இருந்திருக்கிறாங்க, திரைப்பட தயாரிப்பாளர் இருந்திருக்காங்க, பதிப்பாளராக இருந்திருக்கிறாங்க. அவங்க மக தான் எங்க அம்மா. ஆனா எங்க அப்பாவை திருமணம் செய்த பின்பு தீபாவளி வரை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. சின்ன வயதுல நாங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்போம், அப்பா துணி எடுத்துட்டு வருவாங்கன்னு. எங்க அம்மா என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னு, பெரிய பார்டரோட நல்ல பட்டு சேலை எடுத்துட்டு வருவாங்கன்னு எங்க அம்மா அப்படியே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது எங்க அப்பா காதி கிராஃப்ட்ல போய் நல்ல ஒரு கதர் கதர் சேலை எடுத்துட்டு வந்து வருவாங்க. எங்க அம்மாவை கையில அதை வாங்கும் போது எங்க அம்மா அழுதுருவாங்க. ஏன்னா எங்க அம்மா அவ்வளோ தியாகம் செஞ்சாங்க எங்க அப்பாக்காக, அவ்வளவு வசதியான குடும்பத்து பெண்ணாக இருந்து. ஆனா அரண்மனை மாதிரி வாழ்ந்த அந்த அம்மா எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஒரு எளிமையான ஒரு மனைவியாக மாறினாங்க. ஆனா அவங்க இறக்குறதுக்கு இரண்டு வருடங்கள் முன்னால் அவர்களை மகாராணி போல ராஜபவனத்தில் வைத்து பராமரிக்கும் ஒரு மகளாக நான் இருந்தேன் என்ற வகையில் நான் எனது வாழ்நாளை நான் நிறைவு செய்திருக்கிறேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அப்படிப்பட்ட ஒரு வசதியான ஒரு குடும்பத்தில் பிறந்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தா கூட ராஜ்பவனத்துல ரெண்டு ஆண்டுகள், அவங்க ரெண்டு ஆண்டுல இறந்துட்டாங்க. ராஜ்பவன்ல நான் ஆமா கவர்னராகி ரெண்டு ஆண்டுல இறந்துட்டாங்க. ஆனா ராஜ்பவன்ல அவர்களை ஆஹ் இது நம்மளாம் இப்ப பெரியம்மான்னு சொல்ற மாதிரி ராஜ்பவன் ஊழியர்கள்லாம் எங்க அம்மா பெத்தம்மான்னு சொல்லுவாங்க தெலுங்குல.
அந்த அளவிற்கு. ஏன்னா அது எனக்கு எவ்வளவுதான் நான் நோயாளிகளை ட்ரீட் பண்ணியிருந்தாலும், எவ்வளவுதான் அரசியல்ல நான் பெரியவராக வந்தாலும், எவ்வளவுதான் திறமை படைத்தவளாக நான் வளர்ந்தாலும், அம்மா அப்பாவை கடைசி காலம் வரை அவர்கள் மகிழ்ச்சியாக, கடைசி காலம் ஏதோ வச்சிருந்தேன்னு இல்லை, எங்க அப்பா கடைசி காலத்துல எங்க அப்பாவை பார்க்க போறேன்னா எங்க அப்பா சொல்லுவாங்க, மகளே எனக்கு அச்சி முறுக்கு வேணும்னு அச்சி முறுக்கு தேடி வாங்கிட்டு போவேன். எங்க அம்மாக்கு ஆனந்த பவன்ல உள்ள காஜு கத்லி பிடிக்கும், அதுக்காக காஜு கத்லி தேடி வாங்கிட்டு போவேன். ஆக அம்மா அப்பாவை பார்த்துக்கிறது மட்டும் இல்ல, நம்ம சின்ன வயதா இருக்கும்போது பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்த மாதிரி அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கி கொடுத்து அவர்களை நிறைவாக வாழ வையுங்கள் என்பது எனது தாழ்மையான கருத்தாக இருக்கிறது. ஏன்னா இது இந்த சமுதாயத்துல குறைந்து கொண்டே போகிறது. ஏதோ அவங்களுக்கு சாப்பிட்டு கொடுத்தா போதும். ஒரு அம்மா சொன்னாங்க, எனக்கு டயபெட்டிஸ் அந்த நானூறு சுகர் ஏறிடுது. நான் ஏன்னு கேட்டேன். சுகர் குக்கிங் எனக்கு இல்லைம்மா, எல்லாரும் சாப்பிட்றதா சாப்பிடணும், நான் எனக்குன்னு தனியாக சமைக்கிறது இல்லைன்னு. ஆனால் ஒரு குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க அம்மா அப்படி இருக்கிறது இல்லை. டாக்டர் என்ன கொடு சொன்னாலும் அதை சமைச்சு கொடுப்பாவா. ஆனா அந்த அம்மாவுக்கு தனியா நல்லா சமைக்க முடியாது, எல்லாரோட சாப்பிடு, உனக்கு சுகர் ஏறினா எனக்கு என்ன அப்படின்ற மனநிலையில இருக்கக்கூடாது. ஏன் நான் இதை உணர்வுபூர்வமாக பேசுகிறேன் என்றால், மருத்துவராக பிராக்டிஸ் பண்ணும்போது இவங்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன், இத்தகைய மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, ஆஹ் ஒரு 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 பொண்ணு வந்து ஸ்கூட்டர் இடிச்சிட்டாங்க பெரியவங்க மேல. கோர்ட்டுக்கு வந்தது கேஸு. ஜட்ஜி கேட்குறாரு, ஏன் மாமியார் மேல ஸ்கூட்டர் இடிச்ச, பிரேக் பிடிக்கலையா? இல்லை மாமியாரை பிடிக்கலைங்க அப்படின்னு. ஆக இது மாதிரி பிரச்சனை இருக்குது. அதனால மாமியாரும் மருமகளை மகளா பார்க்கணும், மகள்களும் மாமியாரை அம்மாவா பார்க்கணும். ஆக அப்பா பிள்ளைங்க மாதிரி வளர்ந்து இதே போல ஒரு நல்ல நிகழ்வில் எல்லோரும் இணைந்து ஒரு முதியவர்களை மதிக்கும் ஒரு சபையாக இந்த சபை இருப்பதனால் அதற்கு உங்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து, மறுபடியும் பெரியவர்களெல்லாம் இருக்கின்ற ஒரு சபைக்கு நான் வந்து தாமதமாக வந்ததற்கு எனது மன்னிக்க வேண்டுகிறேன். தாமதம் என்ற உடனே கவிஞர் கண்ணதாசன் சொல்லுதான் என் ஞாபகம் வருகிறது. அவர் ஒருவர் தாமதமா வந்தார். உடனே எல்லாரும் ரொம்ப கோபமா இருந்தாங்க. உடனே அவர் சொன்னார், சிலருக்கு புத்த மதம் பிடிக்கும், சிலருக்கு கிறிஸ்தவ மதம் பிடிக்கும், சிலருக்கு ஜைன மதம் பிடிக்கும், சிலருக்கு இந்து மதம் பிடிக்கும், எனக்கு தாமதம் பிடிக்கும், அதனால் நான் தாமதமாக வந்தேன்னு சொன்னாராம். ஆக எனக்கு தாமதம் பிடிக்காது, நான் சரியான நேரத்துல வரக்கூடிய நபர். ஆனாலும் இன்று அரசியல் ரீதியாக சில நிகழ்வுகளுக்காக தாமதமாக வர வேண்டி வந்தது. அதனால் மன்னித்தண்டு உங்களை.